நாங்கள் இந்த ஊழியத்தின் பாதையில் முதல் முதல்ல வந்தபோது என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் உட்காந்து பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு, அப்போது இந்த மெசேஜஸை நம்ம ஏன் ஒரு சீடியாக போடக்கூடாது ஜெகன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நான் சொல்கிறது வந்து ஒரு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு பாட்டுகள் மட்டும்தான் சிடியில் வரும். மெசேஜின்னு வந்தால் பிரபலமான மிகப்பெரிய ஊழியர்கள் ஒரு 2 பேருக்கு தான் மெசேஜ் வரும், வேறு யாருதுமே வராது. அப்போ நான் சொன்னேன், இந்த மெசேஜில் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குன்னு. என்னன்னு கேட்டார். ஒன்று, இது எவாஞ்சலிஸ்ட் மெசேஜ் கிடையாது, இது பைபிள் ஸ்டடி. நம்பர் 2, இது பைபிள் ஸ்டடியிலுமே கொஞ்சம் டீப்பானது, எல்லாருக்கும் புரியணும்னு சொல்ல முடியாது. 3, இதை சீடியாக போட்டால் ஒரு பாட்டு 4 நிமிஷம் உட்காந்து கேட்பாங்க, அடுத்த பாட்டை ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து கூட கேட்பாங்க. இது அப்படி கேட்க முடியாது. இது மெசேஜ் உட்காந்தா 1 மணி நேரம் முழுசாக உட்காந்து கேட்கணும். ஒரு சிடி பாட்டில் இருக்குது, அதை காரில் போட்டு கூட கேட்டுகிட்டே போகலாம். ஆனால் இது மெசேஜ் அப்போல்லாம் டிவிடியில் வரும். அது ஒரு வீட்டில் ஒரு இடத்துல போட்டு உட்காந்து அதுக்குன்னு டைம் ஒதுக்கி கேட்கணும். பாட்டு அப்படி இல்லை, காரில் போட்டுட்டு போகும்போது கேட்கலாம், வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் கேட்கலாம். ஆனால் இது அப்படி கேட்க முடியாது. இவ்வளவு ட்ராபேக்ஸ் இருக்குது. இது எல்லாத்த விட மெயின் ட்ராபேக் என்னென்னா, என்னை யாருக்குமே தெரியாது. நான் ஊழியத்துக்கு அப்போ தான் வந்த புதுசு, என்னை யாருக்குமே தெரியாது. இப்படி ஒரு சீடியை நம்ம போட்டோம்னா யார் கேட்பா? அப்போது அந்த நண்பர் சொன்னார், போடுவோம் ஜெகன், நம்ம செய்வோமே, ஒரு 10% மக்களுக்காவது ரீச் ஆகட்டுமே. உலகத்தில் உள்ளவங்கள இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களில், ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களில், வசனம் பேச நல்லா படிக்கிறவங்களில் ஒரு 10%க்கு ரீச் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லி அவர் என்கரேஜ் பண்ணார். அவர் தான் அந்த சீடியை போடணும்னு ஒரு ஐடியா கொடுத்தார். உண்மையிலே எனக்கு ஒரு நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் நான் சொல்லுவேன், கர்த்தருடைய நாம மகிமைக்கு நான் சொல்கிறேன், அந்த சீடி பல ஆயிரம் வித்தது, பல ஆயிரம் சீடி போச்சு. நாங்கள் நினச்சது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு 10% மக்களுக்கு ரீச் ஆகணும்னு. அந்த ஒரு முதல் வால்யூம் மட்டுமே எனக்கு 10 நாட்டிலேருந்து ஃபோன் வந்தது. அப்போ அந்த நண்பரை கேட்டேன், நீங்கள் இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் அந்த சிடி அனுப்புனீங்கன்னா? அவர் சொன்னார், இல்லை இல்லை, நான் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பலை, நம்ம ஒரு 10% நீங்கள் போகணும்னு லோக்கலில் தான் அனுப்பிச்சோம். அப்படின்னா உன் கையில் இருக்கிறது கூழாங்கல், அதுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது, அது வந்து எலிஜிபிளே ஆகாது, இதை வச்சுக்கிட்டு எதையாவது பண்ண முடியுமான்னு உலகம் சொல்லும், ஏன் நீங்களே சொல்லுவீங்க. ஆனால் அந்த கூழாங்கல் தான் பெரிய கோலியாத்தை வீழ்த்துவதற்கு, மிகப்பெரிய வெப்பனாய் மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.